இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி அப்படிங்கிறதுனால இவங்க பார்த்திங்கன்னா புத்தி கூர்மையோடும் ஆதிக்க குணத்தோடும் இருக்கக்கூடியவங்க, ரொம்பவே கூச்ச சுபாவம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. தற்சாப்பு குணம் கொண்டவங்களாகவும் தனக்கென்று தனி பாணியில் செயல்பட நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நம் முப்பது நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது, இவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வருகின்ற நாட்கள்லாம் நட்சத்திர பலன் எப்படி அமைஞ்சிருக்குது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கருங்காலி மாலை பற்றி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருங்காலி மாலையை பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, அதே போல் ஜவ மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இப்படிப்பட்ட கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிறேன், இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரங்களுடைய குணங்கள் எப்படிக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவே எளிமையாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய எண்ணங்களை மற்றவங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பாதவங்க, அதிகமாக கூச்ச சுபாவம் கொண்டவங்க, அதே போல் மற்றவங்களிடம் அதிகமாக பழக விரும்பாதவங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது ரொம்பவே கஷ்டமாகுங்க. புத்தி கூர்மையும் திறமையும் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, கலைகளில் ஆர்வத்துடன் இருக்கக்கூடியவங்க, எழுதுவதிலையும் வாசிப்பதிலையும் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இவங்க பார்த்திங்கன்னா கணிதம், வணிகவியல் பாடங்களை விருப்பமாக எடுத்து படிச்சிருப்பாங்க. இவங்களுடைய பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. அதே சமயத்தில் எடுத்துக்கொண்ட வேலையை முழு அர்ப்பணிப்போடு செய்து முடிக்கக்கூடியவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்கும் ஓயவே மாட்டாங்க. அதே போல் இவங்க பார்த்திங்கன்னா அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவங்க, காலத்திற்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கத்தில் காலத்துக்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா வங்கித்துறை, வணிகம், எழுத்துத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் ரொம்பவே சிறப்பாக சாதித்து காட்டியிருக்கக்கூடியவங்க. மேலுமே பார்த்திங்க அப்படின்னா தலைமைத்துவம் அதிகமாக கொண்டவங்க. இவங்களுடைய அணியை வழிவகுத்து நடத்துவதில் ரொம்பவே சிறப்பாக நிர்வாகத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுக்கிரன் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் புதன், தைரிய ஸ்தானத்தில் கேது, சூரியன், சந்திரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் ராகு என கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்குதுங்க.
கன்னி ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தீராத பிரச்சனைகளை கூட உங்களுடைய புத்தி கூர்மையால் தீர்க்கக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. வருகின்ற நாட்களில் பொன் பொருள் சேர்க்கையானது அதிகரிக்குங்க. வாகன யோகமானது உண்டாகக்கூடிய நேரமாகும். போல விருந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். மனம் மகிழும்படி சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானமானது அதிகரிக்கும். சொன்ன சொல்ல எப் காப்பாற்றுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய காலகட்டமாகுங்க. ஒரு சில பணி காரணமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போய் தங்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகட்டமாகுங்க. வீட்டில் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல் உங்களுடைய உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு செலவு ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் நட்சத்திர பலன் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த அனைத்து விதமான நெருக்கடிகளும் விலகக்கூடிய காலகட்டமாகுங்க. காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல் உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறக்கூடிய நேரமாகுங்க. தைரியம் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. நீங்கள் இந்த நேரத்தில் எந்த விஷயத்திற்கும் முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வெற்றியில தான் போய் முடியும். சுய தொழில் செய்பவங்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பலம் கூடக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தலைமையின் ஆதரவு உண்டாகுங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அரசு வழியில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியானது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. புதிய தொழில் தொடங்குபவங்களுக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய காலமாகுங்க. சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே விலகும். அதே போல் வியாபாரம் தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமானது கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நடராஜரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகுங்க. கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. வியாபாரம் தொழிலில் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த போட்டிகள் அனைத்துமே இடம் தெரியாமல் விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கானது உயரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. துணிச்சல் அதிகரிக்குங்க. பணியாளர்களுக்கு நீண்ட நாள் கனவானது நினைவாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே விலகும். வம்பு வழக்குகள் என் என்றிருந்த நிலையானது மாறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. எடுத்த வேலையை நீங்கள் சாதகமாக செஞ்சு முடிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நேரமாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுங்க. பொன் பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்கில் இருந்து விடுபடுவாங்க. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வானது இப்பொழுது கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டு நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அக்கறை காட்டக்கூடிய நேரமாகுங்க. குடும்பத்தில் சுபிட்சமானது அதிகரிக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா பெருமாளை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்குங்க. கன்னிராசி சித்திரை ஒன்றாம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாளராக சஞ்சரிப்பதனால நீங்கள் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அந்த முயற்சி வெற்றியில் தாங்க போய் முடியும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய கனவானது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மருத்துவம், ரியல் எஸ்டேட், உணவகம், கெமிக்கல் ஃப்ளாட்ஸ் தொழில்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமாகுங்க. காவல்துறையினருக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். மதிப்பு உயரக்கூடிய நேரமாகும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். தொழில் நிறுவனம் நடத்தி வருபவங்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஒத்துழைப்பானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரையில் இல்லாத செல்வாக்கு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். கடந்த கால நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையானது உயருங்க. பணப்புழக்கமானது அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய கனவானது நினைவாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல இணக்கமானது உருவாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. வேலையில் திட்டமிட்டபடி நடைபெறக்கூடிய காலகட்டமாகுங்க. பணவரவானது அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகுங்க. பல நன்மைகள் கிடைக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அது வெற்றியில் தான் போய் முடியும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய முடியாத வேலையை கூட நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே விலகுங்க. ஷேர் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்கும். பணப்புழக்கமானது அதிகரிக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமாகும். எடுத்த வேலையை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேருங்க. நீங்கள் எதிர்பார்ப்போடு செய்யப்பட்ட வேலைகள் அனைத்துமே லாபத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பதிவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, நட்சத்திர பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களது ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. மேலுமே உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you friends.